அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பேச போகிற தலைப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா மூலிகை செடி. மூலிகை செடினோன்னா காட்டுக்கு தான் போகணும், மலைக்கு தான் போகணுங்கிற எண்ணத்தை விட்டுருங்க. நாம் அன்றாட வாழ்க்கையில் மருத்துவ குணம் வாய்ந்த செடிகள் எல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் அதை நம்ம பயன்படுத்துறது இல்லை. அதை பற்றி தான் இப்போ பேச வந்திருக்கேன். நான் இப்போ சொல்ல போகிறதுல ஒரு 5 முக்கியமான மருத்துவ குணம் வாய்ந்த செடிகளை வீட்டிலே வளர்க்கிறது எப்படின்னு சொல்ல போகிறேன். அது என்ன அப்படின்னு சொல்ல போகிறேன். அதுக்கு பராமரிப்பு கம்மி, ரெண்டாவது இடம், அதை ஆக்குப்பை பண்ணுற இடமும் கம்மி. நீங்கள் உங்கள் வீட்டில் இடமே இல்லைனாலும் பரவாயில்ல, மாடியில் தான் இருக்கனாலும் பரவாயில்ல, இது தொட்டி செடியில் சொல்லுவாங்க, அது மாதிரி வகை தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். இந்த செடியை எல்லோரும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, கண்டிப்பாக நீங்கள் வச்சே ஆகணும் அப்படின்னு தான் சொல்கிறேன். முதல்ல பார்க்க போகிறது tulasi. துளசியில் ஒரு நாளைக்கு 24 மணி நேரத்தில் 20 மணி நேரம் நமக்காக ஆக்சிஜன் தந்துட்டுருக்கு. பாக்கி உள்ள 4 மணி நேரத்தை ஓசோன் லேயருக்கு, நம்மளால டேமேஜ் ஆன ஓசோன் லேயரை காப்பாற்றிட்டுருக்கு. இதோட பயன்கள் பல பயன்கள் இருந்தாலும் நம்மளுக்கு நேரம் குறைவாக இருக்கனால நான் சில பயன்களை மட்டும் சொல்கிறேன். மேலும் ஒரு காணொலியில் tulasi மட்டுமே நான் ஃபுல்லாக அதோட பயன்களை மட்டுமே நிறையா சொல்கிறேன். இதோட பயன் முக்கியமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா சளி, இருமல். நீங்கள் எந்த சிரப்பு எடுத்துக்கிட்டாலும் துளசியோட படம் இல்லாமல் இருக்காது. எந்த படம் இல்லாமல் வேணாலும் இருக்கும், tulasi இல்லாமல் இருக்காது. நீங்கள் அதில் உள்ள லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா tulasi சேர்த்து தான் இருப்பாங்க இருமல் சளிக்கு. நீங்கள் டேரெக்டாக எடுத்த உடனே சின்ன பிரச்சனையாக சளி இருமல் இருக்கும்போது நீங்கள் உங்கள் வீட்டில் tulasi செடி வச்சுருந்தீங்க, அதை எடுத்து நீங்கள் சாப்பிட்ருங்க. அப்புறம் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும், எப்போயுமே புத்துணர்ச்சியாகவே இருப்பீங்க. ரைட்டா? இன்னும் இருக்குது. ஆனால் இப்போ summer tips, துளசியோட summer tips என்னென்னு பார்ப்போம். நாம் இன்னைக்கு குளிக்க போகிறதுக்கு முன்னாடி தண்ணி பிடிச்சி வச்சுட்டு, மொதல் நாள் தண்ணி பிடிச்சி வச்சுட்டு அதில் துளசியை போட்டுட்டிங்கன்னா நல்லா ஊறி அடுத்த நாள் நம்ம குளிக்க போகும்போது நம்ம அன்னைக்கு நடக்கிற ஃபுல் வேலையில் வேர்வையினால் துர்நாற்றம் வீசாது. இதுதான் துளசியோட summer tips. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா சோற்று கற்றாழை. சோற்று கற்றாழை இதை சொல்லும் போதே ஒரு வரலாற்றில் சோற்று கற்றாழைக்காக ஒரு போரே நடந்திருக்கு. அலெக்சாண்டர் தெரியும்ல எல்லாருக்கும், அவரோட பையன் ஒரு பெரிய போரே நடத்திருக்காரு சோற்று கற்றாழைக்காக. அது ஏன்னு கேட்டிங்கன்னா, இது அங்கே போரில் பண்டைய காலத்தில் போர் நிறையா நடக்கும். அப்போ பல வீரர்களுக்கு காயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கும்போது இந்த சோற்று கற்றாழை ஜெல்லை வந்து வச்சோம்னா புண்ணு ஆறிடுமா. அதனால் இதுக்காகவே ஒரு போர் நடந்திருக்கான். அப்படிப்பட்ட வரலாறு சோற்று கற்றாழை இருக்குது. இது எல்லார் வீட்லேயும் வெளில இருக்குது. இதை சோற்று கற்றாழைன்னு சொல்லாமல் ஏர் பியூரிஃபையர் மிஷின் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஒரு காற்றை நம்ம சுற்றி இருக்க காற்றை சுத்தம் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும் சோற்று கற்றாழை வேலை. இதையும் ஒரு தொட்டியிலே வச்சு வளர்த்துடலாம். இதில் இந்த சோத்து கற்றாழை இல்லாமல் எந்த இந்த ஸ்கின்னுக்கு அப்ளை பண்ணுற சோப்பு, க்ரீம்ஸு, அப்புறம் ஜெல்லு, எது எது வேணாலும் எடுத்துக்கலாம். ஸ்கின் சம்மந்தமான எல்லா இதுலேயும் சோத்துக்கத்தாழை இல்லாமல் இருக்கவே இருக்காது. நீங்கள் அதாவது கெமிக்கல் ப்ராடக்ட்லேயே சொல்கிறேன், அதில் இதையும் சேர்த்து தான் வச்சுருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு பவர்ஃபுல்லானது சோற்றுக்கத்தாழை. அதை எல்லாருமே கண்டிப்பாக இது வைங்க. இதோட summer tips என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஜெல் இருக்குல்ல, அதை கட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு பியூர் வாட்டரில் வாஷ் பண்ணிவிடுங்க. வாஷ் பண்ணிவிட்டு அந்த ஜெல்லை நல்லா கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு டேரெக்டாக முழுங்க முடிஞ்சால் முழுங்கிடுங்க. அது கசப்பாக இருக்கிறதுனால தேன் இல்லைன்னா கருப்பட்டி கலந்து சாப்பிட்டீங்கன்னா உடலில் உள்ள சூடு தணிஞ்சிரும். இதுதான் சோற்றுக்கற்றையோட பயன்கள். இதை பற்றி இன்னும் மேலும் தெரிஞ்சுக்கணுன்னா இதுக்கு தனியாக ஒரு காணொலி போடுறோம், அதை நீங்கள் பார்த்துங்க. மூன்றாவது துண்ணுத்து பச்சிலை. இது ஸ்கின்னில் உள்ள கரும்புள்ளி, அந்த பிம்பிள்ஸு, இது மாதிரி சம்மந்தமான ஃபேஸு, கையில் உள்ளது எல்லாத்துக்கும் இது நல்ல ஒரு க்யூராக இருக்கும். இதை தாண்டி ஒரு விஷயம் என்ன இருக்குன்னா, நீங்கள் இதோட பயன், இது ஸ்கின்னுக்குன்னே உள்ள ஒரு செடி தான் துண்ணுத்து பச்சிலை. இதை விட்டுருங்க. இதை நீங்கள் பயன்படுத்தாமல் இந்த செடியை மட்டும் உங்கள் வீட்டில் வச்சுட்டு காலையிலையும் மாலையிலையும் அது மேலே தண்ணி மட்டும் தெளித்து விட்ருங்க. தண்ணி தெளிச்சுட்டு நீங்கள் உட்காந்திங்கன்னா போதும். பக்கத்தில் இல்லை உங்கள் ரூம் ஜன்னல் சைடு பக்கத்தில் வச்சுட்டு, இல்லை உங்கள் வீட்டில் எங்கேயாச்சும் ஒரு இடத்துல, வீட்டுக்குள்ளே வைக்க முடியாது, வெளி சைடு தான் இதெல்லாம் வைக்க முடியும். அதாவது தொட்டி செடி தான் இருந்தாலும் வெளியில் வைக்கும்போது விண்டோஸ் பக்கத்தில் வச்சுட்டிங்கன்னா அதுலேருந்து வர வாசனை மருத்துவ குணம் வாய்ந்த வாசனைனா எப்படி இருக்குமோ, இந்த காணொலியை பார்த்ததுக்கு நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா திருப்தி அடைவீங்க அப்படி சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு செடி தான் துணுத்து பச்சிலை. நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது என்னன்னு கேட்டிங்கன்னா vetrilai. நம்ம சாதாரணமாக நம்ம சாப்பிட்டுன்னு vetrilai போடுறோம்ல, என்னத்துக்கு போடுறோம்? ஜீரண சக்தி அதிகரிக்கிறது. அதே தாங்க, அது எல்லார் வீட்லேயும் இருக்கணும் கண்டிப்பாக. அது சின்ன கொடி தான். நான் இத்தனை இதுக்கு முன்னாடி சொன்ன செடி எல்லாமே ஒன்றும் ஒரு அடி வளரும், அவ்வளோ தொட்டியை தாண்டி ஒரு அடி வளரும், அவ்வளோதான். ஆனால் இந்த vetrilai மட்டும் கொடியாக படரும். நீங்கள் அதுக்கு அந்த தொட்டியிலே ஒரு கம்பி மாரி வளையம் வளையமாக வச்சுட்டிங்கன்னா அதுக்குள்ளரே சுற்றிடும். இதுவும் ஒரு பெரிய செடி அப்படின்னு நினைக்காதீங்க. இல்லை பக்கத்தில் உங்களுக்கு தூணு கீன்னு இருந்துச்சுன்னா அதில் ஏற்றி விட்ருங்க. இது ஆக்குப்பையை எதுவுமே பண்ணிக்க, உங்கள் விண்டோவில் ஏற்றி விட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த வெற்றிலையில் ஒரு summer tips என்னன்னு பார்த்தீங்கன்னா, டேண்ட்ரஃப் எல்லாத்துக்கும் இருக்கும், எல்லாத்துக்கும் இருக்காது, மோஸ்ட்டாக இருக்குது எல்லாத்துக்கும். இப்போ அவங்க உள்ளவங்களுக்கு தான் இந்த vetrilai எடுத்து நல்லா அரைச்சி தலையில் டேரெக்டாக தேய்க்கலாம். இல்லைன்னா தேங்காய் எண்ணெயோட மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை தேய்ச்சிங்கன்னா டேண்ட்ரஃப் கம்மி கண்டிப்பாக ஆகும். நீ இதை செஞ்சு உங்கள் பையனை நீ அணி. நம்ம இப்போ அஞ்சாவதாக பார்க்க போகிறது என்னென்னா sugar பேஷண்ட்டுக்குன்னே நான் சொல்கிறேன். அதில் ரெண்டு டைப்பாக செடி இருக்குது. ஒன்று இந்த கொடி ரொம்ப போகும், அந்த tulasi மாதிரி இருக்காது, அதை தாண்டி போகிறது தான் சர்க்கரை கொல்லிங்கிற கொடி. அந்த கொடியை பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இடம் இருந்தால் அது வைங்க, இல்லை மாடியில் வைக்கிறவங்க கொஞ்சம் பார்த்துட்டே வைங்க. அது ஏன்னா இது மாதிரி இருக்காது, tulasi மாதிரி கொஞ்சம் ஒரு லெவல் தான் இருக்குன்னா இது அடர்த்தியாக போயிட்டு தான் இருக்கும்.
அவங்க மாடியில் இருக்கவங்களுக்கு இன்சுலின்னு ஒரு இருக்கும், ஒரு சின்ன கன்று அப்படின்னு சொல்லலாம், ஒரு தண்டு மாதிரி போகும், அதுலேருந்து இலை வரும், அது வேணால் பயன்படுத்தலாம். இது sugar பேஷண்ட்டுக்கு. இதை வச்சு பாருங்கள். நன்றி.